தொட்டியத்தில் புதிய வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. திருச்சி மாவட்டம் தொட்டியம் நீதிமன்ற வளாகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் இரண்டாம் ஆண்டு விழா சங்க புதிய தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். முன்னதாக அனைவரையும் முன்னாள் சங்க துணைத் தலைவர் என் செந்தில்குமார் வரவேற்றார். முசிறி குற்றவியல் நீதிபதி ஜெயச்சந்திரன், முசிறி சார்பு நீதிபதி ஜெயக்குமார், தொட்டியம் உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிபதி கோபாலகண்ணன், தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர்கள் நாமக்கல் ஐயாவு, ராஜேந்திரகுமார், முசிறி அரசு வழக்கறிஞர் சப்தகிரி புதிய நிர்வாகிகளுக்கு அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கினார்கள். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சங்க புதிய தலைவராக சரவணன், சங்க துணைத் தலைவர் எஸ் பி மாணிக்க வாசகம், செயலாளர் குமரேசன், இணை செயலாளர் அருணகிரி, பொருளாளர் அண்ணாதுரை ஆகியோர் வழக்கறிஞர் சங்க புதிய நிர்வாகிகளாக பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தொட்டியம் முன்னாள் சங்க தலைவர் சீவகன் மற்றும் முசிறி தொட்டியம் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள், காவல்துறையினர் மற்றும் நீதிமன்ற பணியாளர்கள், புதிய நிர்வாகிகளின் உறவினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் சங்க துணைத் தலைவர் எஸ் பி மாணிக்கவாசகம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.